ஸ்ரீ குருவாயூரப்பன் திருவடிகளே சரணம்.
இன்னைக்கு மூணாவது தசகத்தில் ஆறாவது ஸ்லோகம் பார்க்கலாம்.
பவத்பக்திஸ்தாவத் பிரமுக மதுரா த்வத்குணரசாத் கிமப்யாரூಢா சேத் அகில பரிதாப பிரசமனீ புனశ్சாந்தே ஸ்வாந்தே விமல பரிபோதோதயமிலன் மகானந்தாத்வைதம் திசதி கிமத பிரார்த்தியமபரம். நாம் வார்த்தைகளை பிரித்து முதல்ல படிக்கலாம். பவத்பக்திஸ்தாவத்
பவத்பக்திஸ்தாவத்
பிரமுக மதுரா த்வத்குணரசாத்
பிரமுகமதுரா த்வத்குணரசாத்
கிமப்யாரூಢா சேத்
கிமப்யாரூಢா சேத்
அகில பரிதாப பிரசமனீ
அகிலபரிதாப பிரசமனீ
புனశ్சாந்தே ஸ்வாந்தே
புனశ్சாந்தே ஸ்வாந்தே
விமல பரிபோதோதயமிலன்
விமலபரிபோதோதயமிலன்
மகானந்தாத்வைதம்
மகானந்தாத்வைதம்
திசதி கிமத பிரார்த்தியமபரம்.
திசதி கிமத பிரார்த்தியமபரம்.
சரி, இப்போ நாம் இந்த ஸ்லோகத்தோட வார்த்தைகளை பிரித்து அர்த்தங்களை பார்க்கலாம். பகவான்கிட்ட நமக்கு இருக்கிற அன்பு பக்தி அப்படிங்கிறது எப்படி ஒவ்வொரு நிலையிலும் அது மிகுந்த ஆனந்தத்தை கொடுக்கிறது அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தில் ஸ்ரீ பட்டதிரிகள் விவரிக்கிறார். பவத் பக்திஸ்தாவது, பகவானே உங்கள் பக்தி உண்மையாகவே பிரமுக மதுரா, தொடக்கத்திலிருந்தே இனிமையாக இருக்கிறது. எதனால் ஆரம்பத்தில் இனிமையாக இருக்குது? துவத் குணரசாத், உங்களுடைய குண அனுபவ ஆனந்தத்தினாலே. இந்த குணானுபவம் குணானுபவங்கிற வார்த்தையை நம்ம நிறைய இடத்துல திருப்பி திருப்பி பயன்படுத்துகிறோங்கிறதுனால ஒரு சின்ன விளக்கம். இப்போது பகவான் கிருஷ்ணர் கோவர்தன மலையை தூக்கி கோகுலத்தில் இருந்தவர்களுடைய துன்பத்தை போக்கினார், அந்த பெரும் மழையிலிருந்து காப்பாற்றினார் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய கருணையை புரிஞ்சுக்கிறோம். இன்னொன்று என்ன, அவரோட எல்லையற்ற சக்தியை புரிஞ்சுக்கிறோம். அப்போது இந்த ரெண்டு குணங்கள், அவரோட கருணை, எல்லையற்ற சக்தி, இந்த ரெண்டையும் தெரிஞ்சுக்கும் போது நமக்கு உண்டாகின்ற அன்பு அல்லது பிரேமை.
அதனால தான் முதல்ல நமக்கு அவர்கிட்ட அந்த பக்தி ஏற்பட ஆரம்பிக்கிறது. கிமப்பியாரூடா சேத், இந்த பக்தி சற்று வளர்ந்து மனசில் நிலை பெற்ற பிறகு என்னாகிறதுனா அகில பரிதாப பிரசமணி, எல்லா துன்பங்களையும் போக்குகிறது. புனச்சாந்தே, மீண்டும் இறுதியில், அதாவது இந்த பக்தி முழுமை பெறும்போது ஸ்வ அந்தே, நம்முடைய மனத்தில் விமல பரிபோதோதயமிலன், தூய்மையான ஞானம். அப்போ விமலன்னா தூய்மையான இல்லையா, பரிபோதோதய ஞானம், அதாவது ஞானம் மலர்க மலர்றது. அந்த ஞானம் மலர்வதனால ஏற்படக்கூடிய மகானந்தாத்வைதம், பேரானந்தத்தை, ஒப்பற்ற பேரானந்தத்தை திசதி தருகிறது. அதாவது முதல்ல நம்ம வந்து அவர் மேலே வைக்கிற பக்தியில் ரொம்ப ஞானம் இருக்காது. அந்த பக்தி பெருக பெருக தான் ஞானம் ஏற்பட்டு அந்த ஞானத்தோட கலந்த ஞானம் கலிந்த பக்தியாக அது ஆகி அது இன்னும் பேரானந்தத்தை தருகிறது. அதனால கிமத பிரார்த்தியமபரம், வேறு பிரார்த்தனை செய்வதற்கு என்ன இருக்கிறது என்று ஸ்ரீ பட்டதிரிகள் கேட்கிறார். இப்போ ஒவ்வொருவரையும் ஃபுல்லாக சொல்லலாம். பவத்பக்திஸ்தாவத் பிரமுக மதுரா த்வத்குணரசாத்
भवद्भक्तिस्तावत् प्रमुखमधुरा त्वद्गुणरसात्
கிமப்யாரூடா சேத் அகில பரிதாப பிரசமனி
किमप्यारूढा चेत् अखिलपरितापप्रशमनी।
புனశ్சாந்தே ஸ்வாந்தே விமல பரிபோதோதயமிலன்
पुनश्चान्ते स्वान्ते विमलपरिबोधोदयमिलन्
மகானந்தாத்வைதம் திசதி கிமத பிரார்த்தியமபரம்.
महानन्दाद्वैतं दिशति किमत प्रार्थ्यमपरम्।
இப்போ நம்ம இந்த ஸ்லோகத்தோட முழு அர்த்தத்தையும் பார்க்கலாம். ஆறாவது ஸ்லோகத்தில் பட்டத்ரிகள் பக்தி ஒவ்வொரு நிலையிலும் எப்படி ஆனந்தம் தருகிறது அப்படின்னு விளக்கிறார். குருவாயூரப்பா, உன்னை குறித்த பக்தியானது பிரமுக மதுரா, தொடக்கத்திலிருந்தே மதுரமாக இனிமையாக இருக்கிறது.
பக்தி எப்படி ஆரம்பிக்கிறது? சிரவணத்தினால. பகவானோட எண்ணற்ற கல்யாண குணங்களையும் அற்புதமான லீலைகளையும் கதைகளாக கேட்பதனால ஒரு ஆனந்தமான அனுபவம். அது பகவான் மேலே பக்தியாக ஆகிறது. இதுவே கிமப்பி ஆரூடாச்சேத் சற்று வளர்ந்த பிறகு அனைத்து கஷ்டங்களையும் போக்கிவிடுகிறது. முழுமை பெற்ற நிலையில் மனதில் தூய ஞானம் மலர்ந்து அது பக்தியாக கனிந்து மகானந்தாத்வைதம் என்ற பிரம்மானந்த அத்வைத அனுபவத்தை கொடுக்கிறது. இந்த இடத்திலையும் அத்வைத அனுபவம் என்பதை ஒப்பற்ற பேரானந்த அனுபவம் என்று புரிந்து கொள்ளலாம். இதற்கும் மேலாக வேண்டத்தக்கது, பிரார்த்தனை செய்யத்தக்கது வேறென்ன இருக்கிறது என்று பட்டத்திரி கூறுகிறார்.